வணக்கம், நான் அசோக் ஸ்ரீநிதி பேசுகிறேன். அந்த போஸ்டர் பார்த்துருப்பீங்க, அதுக்கு உங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்திருக்கிறேன். ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, உங்கள் பணத்தை வச்சு என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் பாருங்க. உங்கள் நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா, உங்கள் நிறுவனத்து மேலே 5 வழக்குகள் இருக்கு. ஒன்று மோசடின்னு சொல்லிட்டு போலீஸா அவங்களா முன் வந்து வழக்கு போட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது போலி டாக்டர் பட்டத்துக்கு வழக்கு போட்டிருக்காங்க. மூணாவது கூட்டம் சேர்த்ததுக்கு வழக்கு போட்டிருக்காங்க. நாலாவது கமிஷனர் ஆஃபீஸில் தர்ணா பண்ணதுக்கு வழக்கு போட்டிருக்காங்க. அஞ்சாவது எனக்கு கொலை மிரட்டல் கொடுத்ததுக்கு வழக்கு போட்டிருக்காங்க. இது எல்லாம் இல்லாம இந்த மாசம் பொருளாதார குற்றப்பிரிவு சென்னையிலிருந்து ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. 4ஆம் தேதி இந்த மாசம் வழக்கு போட்டிருக்கிறாங்க. அது கூட உங்க எம்டி வந்து ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு போயிருக்காரு, பெயில் வாங்குறதுக்கு போயிருக்காரு. இந்த விஷயத்த உங்ககிட்ட ஏன் சொல்ல கிடையாது? கொஞ்சம் யோசிங்க, ஓகேங்களா? ஏன் உங்களுக்கு பணம் வரல அப்படிங்கிறதையும் இதையும் கொஞ்சம் யோசிங்க. சரி, இப்போ அந்த போஸ்டருக்கு வருவோம். போஸ்டர்ல என்ன போட்டிருக்காங்க? 100 கோடி ரூபாய் பேரம்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஆனா உங்க எம்டி என்ன வந்து சொல்றாரு? தொடர்ந்து அசோக் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து புகார் கொடுத்துட்டு இருக்கிறான், வழக்கு போட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டு முரணா இல்ல? கொஞ்சம் யோசிங்க. அப்ப புகார் கொடுத்துட்டு வழக்கு போட்டு இருக்கிறவங்க இது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஆஃப்டர் எலெக்ஷன் 2 ரிட்டு வந்து ஹைகோர்ட்ல, சென்னையில ஹைகோர்ட் இருக்கு பாத்தீங்களா, அங்க 2 ரிட்டு போட்டிருக்கோம். லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல வந்து என்னன்னா ஒரு டிரெக்ஷன் வாங்கியிருக்கோம். நாங்க வந்து போலி டாக்டர் பட்டத்துக்கு சிசிபி வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க. நாங்க புகார் கொடுத்தது பாத்தீங்கன்னா கௌரவ டாக்டர் பட்டம், போலி கௌரவ டாக்டர் பட்டம் 2 பல்கலைக்கழகத்துல இருந்து வாங்கின மாதிரியும் இவரே 200 பேத்து கொடுத்திருக்காரு, அதுக்கு நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு கோர்ட்ல போய் டிரெக்ஷன் வாங்கியிருக்கோம். இந்த 27ஆம் தேதி டிரெக்ஷன் வாங்கியிருக்கோம். வர 18ஆம் தேதி எனக்கு சம்மனும் போட்டிருக்காங்க. அதுக்கு போய் நான் ஆஜராகி நான் வந்து பதில் சொல்லணும். இதெல்லாம் ஒரு சைட் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இன்னொரு ரிட் அடுத்த வாரம் வந்து சென்னை ஹைகோர்ட்ல போட போறோம். இப்படி இருக்க சூழ்நிலையில இது பண்ண முடியுமா? கொஞ்சம் யோசிங்க. அப்ப இது எதுக்காக பண்றாங்க அப்படிங்கறத நீங்க யோசிக்கணும். உங்களுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும். ஏன்னா எல்லாருமே பாமர மக்கள், இந்த வழக்கு பத்தி தெரியாது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. ஆனா உங்ககிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறக்காக தான் இது எல்லாம் வந்து பண்றாங்க. என் மேல அவதூறு பரப்பணும், உங்களுக்கு அது குழப்பத்தை ஏற்படுத்தணும். இது சொன்னோம்னா ஓ பாரு அசோக் மோசம், நம்ம கம்பெனி தான் நல்ல கம்பெனி அப்படின்னு நீங்க யோசிப்பீங்கல்ல, அதுக்காக தான். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு மாசத்துக்கு மேல இந்த நிறுவனம் நடக்காது. ஏன்னா எல்லாம் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருக்குது. மேபி இந்த டிலே வேணா நடக்கலாம். இன்னைக்குங்கிறது நாளைக்கு ஆகலாம், ஒரு மாசங்கிறது 1.5 மாசம் ஆகலாம், தவிர்த்து உங்க நிறுவனம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்ப கோர்ட்டுக்கு போயாச்சு. அது நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. நான் உங்ககிட்ட என்ன சொல்லுவேன் அப்படின்னா, தேவையில்லாம இன்னும் திரும்பி ஆளுகளை சேர்த்தி விட்டு அவங்களையும் இந்த மோசடிக்குள்ள இழுத்து விட்டுறாதீங்க. இது ஒரு மாசம் கழிச்சு என்ன ரிசல்ட்னு பார்த்துட்டு பண்ணுங்க. அதையும் மீறி நீங்க ஆட்களை சேர்த்து விடுறீங்கன்னா எனக்கு பாதிப்பே கிடையாது. நீங்க தான் அவங்களுக்கு பதில் சொல்ல போறீங்க. ஸோ முடிவெடுக்க வேண்டியது உங்க கையில.
குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்னா நீங்க சிந்திக்கணும். நான் சொல்றத ஒரு நல்ல வக்கீல்கிட்ட கூப்பிட்டு கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்தையும் ஒருத்தரை வந்து நம்ம கமிஷனர் சாரை பாருங்க, போலீஸை காவல்துறையை பார்த்து அசோக் இப்படி சொல்றான், நீங்க இப்படி போலீஸ் பிரஸ் நோட் வந்து இப்படி கொடுத்துருக்கீங்க, வழக்குகள் இப்படி வந்து போட்டிருக்கு, என்ன உண்மைன்னு நீங்க கேளுங்க, முடிஞ்சுது, எல்லாமே வந்து சரியாயிரும். இல்லை இப்படி வந்து நம்ம மேல அவதூறு பரப்பியிருப்பாங்கல்ல, அவங்க அந்த கம்பெனிக்கு அந்த நியூஸ் ஏஜென்சிக்கே கூப்பிட்டு, என்னங்க நீங்க இப்படி வந்து சொல்லியிருக்கீங்க, அப்போ உங்ககிட்ட ஆதாரம் இருக்கும்ல, அசோக் கேட்டிருக்க ஆதாரம் நீங்க கொடுக்கலையா, உங்ககிட்ட ஆதாரம் இருக்குதுன்னு சொல்றீங்களாமா, அந்த ஆதாரத்தை எங்ககிட்ட கொடுங்க, நாங்க போய் போலீஸ் கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தை நீங்களாச்சும் கேட்டு வாங்குங்க. ஏன் இவ்வளோ தைரியமா இருக்கும்னா, எங்க மேல தவறு கிடையாது. ஒரு பெரிய மோசடியை தடுத்து நிறுத்துற முயற்சியில நாங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு நல்லா தெரியும், இந்த மாதிரி 2000 கோடி 3000 கோடி அவங்க கலெக்ட் பண்ணி வச்சிருக்கும் போது இந்த மாதிரி அவதூறுகள்லாம் எங்க மேல பரப்புவான்ட்டு. அதுல எல்லாம் நாங்க ஸ்ட்ராங்கா இருந்தாதான் இந்த மாதிரி மோசடிக்கு எதிராகலாம் நிக்க முடியும். நான் மண் மாஃபியா, மணல் மாஃபியாக்கெல்லாம் எதிராக நின்று 143 செங்கல் சூளைகளை மூடுறது, மணல் கொள்ளையை தடுக்கிறது, இந்த மாதிரி பல மாஃபியாவை பார்த்துட்டு வந்திருக்கேன். இதுக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன். நான் ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ணுவேன். ஒரு மாசத்துல என்னோட வெற்றி செய்தியும் உங்களுக்கு கொடுப்பேன். நன்றி.